வீட்லயே கடையில் செய்கிற மாதிரி எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சால் எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வந்து அரை கிலோ ரைஸில் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு பீன்ஸ், கேரட், வெங்காயம், பச்சை மிளகா, முட்டைக்கோசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதோட ரேட் கேட்டிங்கன்னா பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஐடியாவை நீங்கள் பிஸ்னஸில் யூஸ் பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா ரைஸை கொஞ்சம் குறைச்சிட்டு முட்டைக்கோசை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் வர வாய்ப்பு இருக்குது. சொன்ன எல்லா வெஜிடபிளையும் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்கேன்னா அதில் கால் கிலோ தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு போர்ஷன் வரும் அதில். அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அரை கிலோ ரைஸ் நீங்கள் குக் பண்ணீங்கன்னா ஒரு கிலோ வரும். இப்போ நான் கால் கிலோ குக் பண்ணேன்னா எனக்கு அரை கிலோ வந்துடும். அதில் ரெண்டு போர்ஷன் வந்துடும் எனக்கு. அரை கிலோ குக் பண்ணனா அதில் கால் கிலோ மட்டும் நான் பிரித்து எடுத்துட்டு ரெண்டு போர்ஷனாக பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ரைஸோட செலவுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சு ரூபா. ஆயில் இருபது எம்எல் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. எக் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட விலை கேட்டிங்கன்னா அஞ்சு ரூபா. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அஜினமோட்டோ யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு தான் வதக்கணும், ஃபுல்லாக வதக்கிறாதீங்க. அரை கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ தான் செஞ்சு காட்டிருக்கேன். அதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா தூள் கால் டீஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சில்லி சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். சில்லி சாஸும் மசாலாவும் சேர்த்து ஒரு அஞ்சு ரூபா கூட அறுபத்தி மூணு ரூபா செலவாயிருக்கு. நம்மளுக்கு ரெண்டு எக் ரைஸ் கிடச்சிருக்கு. கடையில் ஒரு எக் ரைஸே எண்பது ரூபா.